சரி.
பொறுமை பொறுமை.
அப்படியா? சரி. முதல் உத்தரவு திருப்பூர் இல்லை.
நான் திருப்பூர்லேருந்து வந்தவங்க யாரு?
திருப்பூர் இல்லை. திருப்பூர்ல இருக்கிறீங்களா? வாங்க.
திருப்பூர்ல யாராக இருந்தால் வாங்க.
திருப்பூர்லேருந்து வந்தவங்க எல்லாரும் வாங்க. காலை தொடாமல் கும்பிடுங்கண்ணா.
பார்த்து தொடாதீங்க.
அப்படியே கொஞ்சம் சீக்கிரம் போங்க.
புதிய ஒரு தொழிலுக்காக கேட்டு வந்த மக
திருப்பூர்ல இருந்து வந்திருக்கிறீங்க, தொழில் பத்தி கேட்கறீங்க, வந்திருக்கீங்க, வாங்க.
நீங்கள் தானே
நான் அப்படியே மீதி இருக்கவங்க வாங்க.
இன்னும் 2 முறை கால் விழுந்துட்டு வா.
முன்னாடி விழுந்துட்டு வாங்கண்ணா.
ரெண்டு தடவை கால் விட்டு.
முன்னாடி விழுந்து கும்பிடுங்க. அண்ணா, நீங்கள் மீதி எல்லாம் வெளியில் வாங்கண்ணா.
அக்கா இப்படி வந்திருக்க அக்கா, தான் மட்டும் விட்டுக்கிட்டோம். தம்பி இப்படி வந்துடுறா.
அப்படியா? சரி. கேட்டுருவான். ஏன்னா உன்னுடைய கட்டுமலைக்கு போன சரியா? பெருமாள் சென்று பொருளாதாரத்தும் சிந்தனையை வளர்த்தி அதுல மாற்றங்களும் சிந்தனையிலும் இல்லாம இப்ப இருக்கும் இடத்திலேயே ஒரு தொழிலை உருவாக்கி செய்யணும். அதுக்கு பொருளாதாரத்தை ஏற்படுத்தி தரணும். கூட இருபவர்களை எந்த சிந்தனையும் இல்லாம அமைத்து கொடுக்கணும் கருப்புசாமி என்பது உன்னுடைய கேள்வி. அதுக்காக பொருளாதாரத்துக்காக இன்னொன்றும் நீ செஞ்சுக்கிட்டு இருக்கிற. அதுல பொருளாதார அதிர்ஷ்டமாக உனக்கு அமைத்து மேலாங்க வைத்து இன்னும் தொழிலை வளர்த்தி உனக்கு தொழிலை உருவாக்கி மேலாங்க வைத்து கொடுத்தா போதும்ல. வேற என்ன கேட்கிற?
அது ஒன்றும் அதில் வெளிநாட்டில் இருந்தேன் நான் 7 வருஷமா. இனிமேல் பொண்டாட்டி பிள்ளையோட சொந்த நாட்டில்
அது நானே சொல்லிட்டேன். வெளிநாடு சென்று பொருளாதாரத்தை ஏற்படுத்தி வந்து இப்ப இருக்கும் இடத்துல தொழிலை உருவாக்கி செய்யணும்.
கோயில்.
நண்பர் மூலியமாக ஒரு தொழிலுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிற, உன்னை வாங்கிட்டு இருக்கிற, அதில் அதிர்ஷ்டம் ஒன்று அமையும். புரியுதா? லட்சக்கணக்காக விழுகும். அதுல ஆளை பாதினா காலை உனக்குவான். ஏழை பார்த்துட்டு போனோன்னு உன்னுடைய கட்டுமலைக்கு நான் வந்த தெரியுமா?
இரவு பொழுதுல விடிவு காலைக்கு முன்னாடி மாட்டு ரூபத்துல என் பெண் கண்ணில் வந்து தட்டி எழுப்பி சொல்லுவேன், தொழிலை வளர்த்துட்டாரே, உருவாக்கி கொடுக்கிற கவலைப்படாத, சரியா? என்னை நம்பி வந்து எள்ளி அள்ளி கொடுக்கிற சாம்பலம் சொல்ற வாக்கு வீண் போகாது. இந்த கனியை வெட்டு கனியா வைத்துக்கோ. 5 லட்சத்துக்கு மேல் உழுகும். ஆள பாதி பங்கு கொடுக்கலாம், வெற்றி கிடைக்கும். 60 நாள் அமைச்சு தாரேன். 90 நாளைக்கு மேல தொழிலை வளர்த்து மேல வச்சு தருகிறேன். வெற்றி சுற்ற கவலைப்படாத. இதுல ஒரு கனியை கொண்டு போய் தொழில் ஸ்தானத்துல வைத்துக் கொள்ளணும், புரியுதா? தொழிலுக்காக அந்த கனியை பூச்சரில் வைத்துக்கோ. இன்னொரு கனியை நீ வெளியில செல்லும் பொழுது என்னை கூப்பிட்டு போ, வெற்றி உண்டாகும்.